நான் நாம் தமிழர் கட்சி சார்பாக தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு அண்ணன் சீமான் அவர்களால் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கேன். இன்றைக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நாலாவது முறையாக தனித்து போட்டியிடுது. அதுல இல்லாமல் வரலாற்றில் எந்த இந்தியா முழுக்க எந்த கட்சியும் கொடுக்காத ஐம்பது சதவீத பெண்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி இருபது பெண்கள் இருபது ஆண்கள் சொல்லி இந்த தேர்தலில் நான்கு முனை போட்டியில தனிச்சு போட்டியிடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். தென்காசியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளை, இது நான் சொல்லிதான் தெரியும்னு அவசியம் கிடையாது. இந்த தென்காசி மாவட்டம் கன்னியாகுமரியிலேருந்து தென்காசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேற்கு தொடர்ச்சி மலை அவ்வளோ கனிம வள திருட்டு தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு இங்கேருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ அதற்கு ஒரு குரல் கொடுத்ததா இது வரைக்கும் தெரியல. இன்னும் சொல்ல போனால் தேர்தல் நேரம் இப்போவே நீங்கள் இந்த ரோட்டில் போய் மெயின் ரோட்டில் இரவு நேரம் போய் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை செக் போஸ்ட் வழியாக தினந்தோறும் ஒரு ஐநூறு வண்டியாவது டாரஸ் வண்டி போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு கனிம வளங்கள் தமிழ்நாட்டுக்கு பயன்படுத்த விட வேறு மாநிலங்களுக்கும் வேறு நாடுகளுக்கும் ஏற்றி செல்லப்பட்டதுதான் எங்களோட குற்றச்சாட்டு. அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த தேர்தலை நாங்கள் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறோம். அது போல இல்லாமல் இந்த தொகுதிக்குட்பட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு முறை சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. பதினேழு பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு தேர்தலாக அவருக்கு கோரிக்கைகள் இன்னும் கோரிக்கையாக இருக்கு. அதை நான் வெளிப்படையாக சொல்றதா இருந்தா திமுக அதிமுகவோட கோரிக்கை இன்னைக்கு எடுத்து பார்த்து துண்டறிக்கை இந்த வட்டம் கொடுத்தாங்கன்னா பாருங்க, அஞ்சு தேர்தலுக்கு முன்னாடி என்ன கொடுத்தாங்களோ அதான் அப்படியே இருக்கும். செண்பகவல்லி அணையை நாங்கள் மீட்டெடுத்துருவோம், குற்றாலத்தை சிறந்த சுற்றுலா தலமாக ஆக்கிடுவோம், ஆஹ் புளியங்குடியில வந்து எலுமிச்சை தொழிற்சாலையை கொண்டு வந்துருவோம், அங்கிட்டு கிழக்க போனீங்கன்னா சங்கரன் கோயிலில் பூ தொழிற்சாலையை கொண்டு வந்துருவோம், நெசவாளர்களுக்கு நாங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்க வந்து அந்த அரசு கூட்டுறவு நூற்பாலையை கொண்டு வந்துருவோம், இந்த பகுதியில் படிக்கிறவங்களுக்கு அரசு கல்லூரி கொண்டு வருவோம், தென்காசி மாவட்டம் மாறினாலும் இங்கே தலைமை மருத்துவ மருத்துவமனை இருக்க மாதிரி மருத்துவ கல்லூரி கொண்டு வருவோம், அங்கிட்டு ராஜபாளையம் போயிட்டுனா சாலை நடைமுறை அங்கே வேலை வாய்ப்பை பற்றி பேசுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடைசி த தொகுதியாக இருக்கக்கூடிய சிறுவலூர் எடுத்துட்டா அங்கே நெசவாளருக்கு காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த நூற்பாலையை திறப்போம், அழகர் அணை திட்டத்தை கொண்டு வந்துருவோம், தேனி வருச நாட்டு மலைப்பாதையை திறந்துருவோம். இப்படி ஒரு தொகுதிக்கு ரெண்டு மூணு கோரிக்கை கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு அஞ்சு ஆறு தேர்தலில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா கோரிக்கையாவே இருக்கு. ஏன் இத்தனை முறை அஞ்சு முறை ஆறு முறை ஜெயிச்ச இந்த திராவிட தேசிய கட்சிகளால இந்த கூட்டணி கட்சிகளால இதை ஏன் நிறைவேற்ற முடியல? இப்ப அவங்களோட கூட்டணியோ பிரிஞ்சோ வந்துகிட்டு இந்த இங்க கூடிய வேட்பாளர்கள் இதை எப்படி நிறைவேற்றிடுவாங்க? அப்ப ஐந்து முறை நிறைவேற்ற முடியாத கோரிக்கையில மறுபடியும் கோரிக்கைகளா கொண்டு வரவங்களுக்கு வாக்கு செலுத்தணுமா, இல்ல இந்த கோரிக்கையில எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படிங்கிற கோபத்துல வந்து நிக்கிற நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தணுமா அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த மட்டும் மக்கள் முன்னில் நிப்பாட்டி இந்த வாக்குகளை நான் வாங்குறதுக்கு முயற்சி பண்றேன். இன்னும் சொல்ல போனா சின்னம் எங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தினந்தோறும் ஒரு சின்ன நாம் தமிழர் சின்னம் அப்படிங்கிற வேலையை திராவிட கட்சிகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. தினம் ஒரு முகநூல்ல இன்னைக்கு இந்த சின்னம், இன்னைக்கு இந்த சின்னம், அப்புறம் எங்களோட தகவல் தொழில்நுட்பத்துல இறங்கி இல்ல இந்த சின்னம் அறிவிக்கப்படல, அண்ணன் சீமான் அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு திருட்டுத்தனத்தை அவன் செய்ய செய்ய அதை முறியடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப இது வந்து மக்கள் மத்தியில ஒரு கோபத்தையும் ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்த்துருது. என்னையே பரிசோதனை நடந்த நாலு பேர்ல நானும் ஒரு ஆளு. அந்த நாலு பேர்ல மூணு பேர் வேட்பாளர் நிக்கல.
சிக்கல் அவ்வளோ, அதெல்லாம் அவ்வளவுதான். நான் ஒரு ஆள் நிக்கிறதுனால மற்ற முப்பத்தொன்பது வேட்பாளருக்கு என்னைய வழக்கடாது. ஆனா பல வழக்குகள் இருக்குது, காவல் நிலையம் போயிருக்காங்க, வழக்கு எடுத்திருக்காங்க. இப்ப சமீபத்துல இது நடந்ததுனால இன்னும் மக்களுக்கு ஊடகமா போய் சேர்ந்ததுனால இப்ப எங்க பகுதியிலே நாங்க பாத்தீங்கன்னா நாங்க சாராய கடை அடைச்சதுக்கும் இந்த கனிம வள திருட்டுக்கும் எதிராகவும் மலைகள் உடைப்புக்கு எதிராகவும் நாங்க போ போராடுகிற போது இவங்க காசு வாங்கிடுறாங்க, இவங்க காசு வாங்கிறன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இவங்ககிட்ட அது இருக்குது, இது இருக்குது, வீடு இருக்குது, சொத்து இருக்குது, அது இருக்குதுன்னு சொன்னாங்களே. இந்த என்ஐஏ ரைடு தான் வந்து அதை வந்து பொய்ன்னு சொல்லிட்டு காட்டி போயிருச்சு. எங்களோட உண்மை நிலை என்ன, எங்க பிள்ளைங்க எப்படி உழைக்கிறாங்க, இவங்க சொல்ற திருட்டுத்தனம் பண்ணி தான் இங்க வாழ்றாங்களா அப்படிங்கிறது இல்லைங்கிறது தெரிய வந்துச்சு இல்லையா? அது எங்க பொறுப்பாளர்கள்ட்டையும் எங்க பிள்ளைகிட்ட ஒரு மனமகிழ்ச்சியை தருது. அப்ப அவங்க சொல்லும் போது இது என்னையே என்னையே அப்படின்ற அண்ணனே கூட உங்களுக்கு மேட்டை சொல்லும் போது என்னைய மாதிரி எத்தனை ஏ வந்தாலும் அது ஏன் சொல்றாங்கன்னா அது எங்களோட வீரியம் எப்படி இருக்குது, எங்களோட உண்மைத்தன்மை எப்படி இருக்குன்னு அந்த எண்ணெயோட ஒரு சோதனை வெளிப்படுத்திருச்சு இல்லையா? அதனால அதை சுட்டி காட்டுறாங்க, வேற ஒண்ணு. தென்காசி பகுதியில் வாழக்கூடிய வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் பதினேழு பாராளுமன்ற தேர்தல் இது வரைக்கும் வாக்கு செலுத்திருக்காங்க. பதினேழு பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு செலுத்திய பிறகும் கூட எங்களுக்கு இது வேணும், இல்லை இந்த கோரிக்கையை எழுதுனா மக்கள் செவி சாய்ப்பாங்க, அப்ப இந்த கோரிக்கைகள்லாம் இன்னும் மக்கள் மனதில் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை தான் இருக்கு. அதாவது கோரிக்கைகளை கொடுக்கிற இடத்துலயே மக்கள் இருக்கிறாங்க. கோரிக்கையில வாங்கக்கூடிய இடத்துல இருந்து திராவிட தேசிய கட்சிகள் இன்றைக்கு வரைக்கும் மனுக்களை வாங்குறாங்க இல்லையோ, ஒரு தரம் கோரிக்கை நிறைவேற்றல. அப்படி நிறைவேற்றி இருந்தா தீர்க்கப்படாத கோரிக்கைகள்னு ஒரு சில இங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, கோரிக்கையில கொடுத்துக்கிட்டு இருந்த மக்கள் கூட்டத்துல இருந்து ஒரு ஆள் நாம் தமிழர் மூலமா கோரிக்கையில வாங்குற இடத்துக்கு வரோம். அப்ப கோரிக்கை அதாவது வலி உணர்ந்தவன் அந்த வலிக்கான நிவாரணத்தை தேடுவான் இல்லையா? அது மாதிரி கோரிக்கை கொடுக்குற இடத்துல நிக்கணுமா மக்கட்டு போடுற மக்கள், இல்ல உங்ககிட்ட இருந்து ஒரு புள்ள கோரிக்கை வாங்க வந்து எடுத்துருக்கான் அவன்கிட்ட கொடுத்தா அந்த தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறத உணர்ந்து வாக்கு செலுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சதவீத கணப்படிலாம் போய்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னும் சொல்லப்போனா அதிமுக எங்க அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக கூடிய கடையனூர் சட்டமன்ற அண்ணன் குட்டிப்பா அவங்க வந்து சட்டசபையில ஒத்துருக்காரு, போது இப்ப தேவைப்பட்ட நேரம் மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி, வண்டி போகல, கனிமவளம் திருட்டு ஆகல அப்படின்லாம் சொல்லல. அந்த அளவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒத்துக்கொள்கிற அளவுக்கு தான் இங்க நிலைமை இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர் அதுதான் சொல்றாங்க. இருந்தாலும் அரசு முறைப்படி போய்கிட்டு இருக்கு, அனுமதியோட போது அரசாங்கமே கல் குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்குது அப்படிங்கிறதா இங்க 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 இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஆட்சி இந்த கல் கல்லை கல்லை குவாரியா கொடுத்து அதை உடைச்சு எடுத்துட்டு போலாங்கிறான். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படுத்த இந்த மலையை உடைக்கல எங்களுக்கு சிக்கல்ல, இந்த மலையில இருந்து கல் எடுக்கல சிக்கல்ல, மண் அள்ளுறது சிக்கல்ல, இந்த மண்ணுக்கு போக வெளிமாநிலம் வெளிநாடுகள் வரைக்கும் போறதா இங்க சிக்கலா இருக்கு. ஏன்னா ஒரு மலை உடைச்சு முழுசா உடைச்சு இந்த மண்ணுக்கு மட்டும் தேவைன்னு உடைச்சாலே பல முப்பது நாற்பது ஆண்டுகள் ஆகும். ஆனா இங்க வந்து அஞ்சே ஆண்டுகள்ல ஒரு மலையை மொத்தமா காலி பண்ணி எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை தடுக்கணும்னா நம்ம வெறுமனே குரல் கொடுத்து ரோட்ல இருந்து குரல் கொடுத்து, இப்ப என் மேலே பாத்தீங்கன்னா நான் என்னோட அபிடவிட்ல போட்டிருக்கேன் ஏழு எட்டு வழக்கு இருக்கு. அந்த வழக்குலயே அவன் என்ன சொல்றான், கனிம வளம் ஏத்திடுச்சுன்னா ரெண்டு லாரியை நான் தடுத்து நிப்பாட்டுறேன், தடுத்து நிப்பாட்டி காவல்துறை வர சொல்லி அவங்க கிட்ட வழக்கு வாங்கினேன். காவல்துறை அவங்ககிட்ட நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் அபராதம் வாங்கியிருக்கு. ஆனா என் பேர்லயும் எங்களோட தொகுதி செயலாளர் சீனிவாசன் பேர்லயும் அதுவே கனிம வளத்தை ஓட்டி சென்ற வண்டியை நிப்பாட்டி டிரைவரை மிரட்டினோம், அவரை நாங்க திட்டினோம், கெட்ட வார்த்தை போட்டு திட்டினோம், அவர்கிட்ட செல்போனை போடுங்கன்னு சொல்லி எங்க மேல ஒரு வழக்கு பதிவாயிருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாரு, அப்ப தனி ஒரு நபராகவோ ஒரு ஒரு அமைப்பாவோ இருந்தா இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது, தடுக்க முடியாது. ஆனா இதே அரசியல் அதிகாரம் கொண்ட அமைப்பா இருந்தா இதை மாற்ற முடியும். அதனாலதான் மக்கள்கிட்ட நாங்க இந்த தேர்தலை சந்திப்பதோட நோக்கமே அரசியல் அதிகாரமற்ற அந்த சத்தம் வந்து வீணாகுது. இப்ப நம்ம போடுறது சத்தம், இதே இது எம்பி ஆகி போட்டா அது சட்டம். நமக்கு தேவை சத்தமா சட்டமா, அதுக்கு தான் நாங்கள் போட்டி போறோம். முறை ரொம்பவே எதிர்பார்க்கிறோம். என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதல் முறையாக போட்டி போட்டோம் இல்லையா, எங்களுக்கு பாராளுமன்றத்தில் அனுபவம் புதுசா இருந்தது. அதுக்கடுத்து ரெண்டு இடைத்தேர்தல் சந்திருக்கோம், ரெண்டு ஒரு பொது தேர்தலை சந்திருக்கோம். இப்ப நான்காம் முறையா பொது தேர்தல் வந்திருக்கோம். எங்களோட பிள்ளைகள் நிறைய அடையாளப்பட்டிருக்காங்க, கிளை கட்டமைப்புக்கு போயிருக்கோம். நிறைய ஊர்களில் எங்க பிள்ளைங்களோட இருப்பு இருக்கிறதுனால, முன்னாடி எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் என்ன சிக்கல் இருந்ததுன்னா, இளைஞர்களா இருக்கிறதுனால படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வெளியில வர்றதுக்கு தயங்கி இருந்தாங்க, பொறுப்பாளர் பொறுப்பு வாங்க மாட்டேங்காங்க அப்படின்னு. இப்ப அப்படி இல்லை, நாங்களும் பொறுப்புக்கு சண்டை போடுற அளவுக்கு வந்துட்டோம். ஏன்ட்டு கூட நான் வேலை செய்வேன், எனக்கு நல்லா எனக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு எங்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கனால இந்த முறை வீரியமா, அதுவும் இல்லாம எங்க சின்னத்தை பறிச்சு நாம் தமிழர் அடுத்த கட்டத்துக்கு வளர விடக்கூடாதுன்னு ஒரு அரசியல் நடந்தது பாருங்க. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியில கொஞ்சம் சோர்ந்து கிந்து கொஞ்சம் டயர்டா இருக்கு, கொஞ்சம் பிரச்சனை, இந்த தம்பி வந்துட்டு அவன் ஓடட்டு நம்ம உட்காந்துருப்போம்னு நினைச்சாங்களா, அவங்களாம் துள்ளி குதிச்சு இப்ப வேட்பாளர் யாரும் தெரியாத அளவுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்ததுனால கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா தென்காசி தொகுதியில் இருக்குன்னு நம்புறோம். இல்லை, ரெண்டாவது முறை போட்டி போடுறதே மிக சிறப்பு அப்படின்னு நான் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா இது ஒரு கட்சி தலைமை எடுக்கிற முடிவு. ஒரு இடத்துல நாம நம்ம தொகுதியில் நம்ம கட்சியிலுமே வந்து என்ன பண்ணிருப்பாங்க, வேற இடத்துல மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. அது ஒரு சிக்கல் இல்லை. ஏன்னா நாங்க வெற்றி பெறல போன முறை. ஸோ எங்களோட செயல்பாடு என்னன்னா நாங்கள் எங்கள் தலைமையால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு தலைமை வந்து இந்த முறை ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம், இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம். சம ஒதுக்கீடு இருக்குது, இடப்பங்கீடு இருக்குது, இருபது பெண்ணு இருபது ஆண், ஆண் போட்ட இடத்துல பெண் போடலாம், பெண் போட்ட இடத்துல ஆண் போடலாம், இப்படியான சூழல்ல மதிப்பிட்டுக்கலாம். ஆனால் நீங்க சொன்ன மாற்று கட்சிகளை வேட்பாளர் மாத்துறதுல உண்மையிலே யோசிக்க வேண்டிய அவசியம். ஏன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்து ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவரோட செயல்பாடுகள் மூலமாக அவர் பெயரை வெளிப்படுத்தியும் அவர் அந்த காட்சிக்கும் அந்த கட்சிக்கும் களங்கம் ஏற்படாம அவர் நல்ல பேர் வாங்கி கொடுத்திருந்தா அவரையே வேட்பாளராக போட்டிருக்கலாம். அப்போ சட் இயல்புல இந்த கரண்ட்ல அவர் பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு தூக்கிட்டு இதுவரைக்கும் முகமறியாத ஒரு புதிய வேட்பாளரை கொண்டு வந்து போடுறாங்க அப்படின்னாலே அங்க ஏதோ சிக்கல் இருக்கு. இந்த நடப்புல இருக்க பாராளுமன்ற உறுப்பினருக்கு பேர் சரியில்லை, அவர் பேர் டேமேஜ் ஆயிருக்கு, அதனால அவரை போட்டா நமக்கு வாக்கு விழாது, புதிய ஆளை போட்டோம்னா அது சரி, அது விடுங்க, இப்ப வேற ஆளை தானே போட்டிருக்கோம், ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் மாற்று வேட்பாளர் மாத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் நாம் தமிழருக்கு தான் வெற்றி வாய்ப்பு வந்து இப்போ வந்து அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா? உங்க கட்சி.
இல்லை, இந்த மாதிரி நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலையும் போட்டி போட்டிருக்கேன் வாசல. இருந்தாலும் இந்த தேர்தலில் வந்து என்னன்னா எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. இருக்கும்போது வரக்கூடிய அழைப்புகள் வந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்திட்டே இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, யாருன்னே தெரியல, எப்படியாவது எங்க பிள்ளைங்கள் மூலமா, எங்க பொறுப்பாளர் மூலமா, எங்க சூரட்டிகள் மூலமா எண்களை எடுத்து வேட்பாளர்கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லி வாங்கி நாங்க மொத்தமா ஊரோட உங்களுக்கு வாக்கு செலுத்த தயாரா இருக்கோம். இந்த முறை கண்டிப்பா எங்க பகுதிக்கு வந்துட்டு போங்க, இல்ல வாய்ப்பு இருந்தா உங்க பொறுப்பாளர் அனுப்ப, அதாவது ஏதோ ஒரு தொடர்பு இருக்கட்டும், அந்த வட்டம் கண்டிப்பா ஓட்டு போட. உண்மையிலே அவங்க எங்களுக்கு யாரும் தெரியல, அவங்க நாம் தமிழர்ல எவ்வளவு தூரம் பயணிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா அங்க இருக்கக்கூடிய எங்க பிள்ளைய பேரையும் சொல்றாங்க, நாங்க இவங்க தான் அவங்க எண் வாங்கணும், அந்த தம்பி ஊர்ல இருக்காருல்ல அவர் தெரியுமில்ல, அவர்கிட்ட தான் சொன்னோம், இந்த வட்டம் கண்டிப்பா எல்லாரும் பேசியிருக்கோம், உங்களுக்கு தான் வாக்கு அப்படின்னு. இது என்ன நிலை மாற்றம் அப்படிங்கிற நான் என்ன நினைக்கிறேன்னா, எங்களோட பதினஞ்சு பதிமூணு ஆண்டு கால உழைப்புன்னு நான் நம்புறேன். ஒவ்வொரு முறையும் அந்த சீமான் போட்ட அந்த எஃபெக்ட், ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாங்க கொடுத்த உழைப்பு, எங்க பிள்ளைங்கள் போட்டிய உணர்வு, இது எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு பதினாலு ஆண்டு காலத்துல இப்படி ஒரு வாய்ப்பு. இதை அதிகப்படுத்தும் விதமா எங்களை தோற்கடிக்கணும், எங்களோட வாக்கு சதவீதத்தை குறைக்கணும், நாங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவோ நாட்டோட மூணாவது பெரிய கட்சியா இருந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிருவோங்கிற ஒரு அச்ச உணர்வு இருக்கக்கூடிய ஆளுகிற பாரத மத்தியில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய திராவிட தேசிய கட்சிகள் எங்க சின்னத்தை பிடுங்கினாங்க இல்லையா, இது ஒரு மிகப்பெரிய அலை ஏற்படுத்திருச்சு, ஒரு கோபத்தை வெளிப்படுத்திருச்சு. மக்கள் என்னடா இந்த நாட்டுல எவங்க சின்னத்தையும் பிடுங்கல, அவன் தாமரையில போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்க உதயசூரியன்ல போட்டி போட்டே இருக்காங்க, அவங்க ரெட்டலையில போட்டி போடுறாங்க. நேத்து வந்த திமுக bjp கூட கூட்டணி வச்ச எல்லா கட்சிக்கும் அந்தந்த சின்னம் கிடைச்சிருச்சு. இந்தியா முழுமைக்கும் எந்த கட்சிக்கும் சின்னம் பறிக்கப்பட்டதா வரலாறே கிடையாது. அவன் அங்கீகரிக்கப்படல விட்டுருக்கலாம். இப்படி ஒரு மூணு தேர்தலை சந்திச்சவனுக்கு பிடுங்கி அட்ரஸே தெரியாதவனுக்கு, தேர்தலே சந்திக்காதவனுக்கு, கட்சி இப்பதான் தொடங்கினவனுக்குலாம் அந்த சின்னத்தை திருப்பி கொடுக்குறாங்க. நான் ஏன் இதை திருப்பி சொல்ல வேண்டியிருக்கேன்னா, வெறும் விவசாய சின்னம் பிடுங்கப்பட்டதுக்காக இல்ல, நாம் தமிழர் கட்சி வேல் சின்னம் பெற்றுமா, நாம் தமிழர் கட்சி ஆட்டோ சின்னம் பெற்றுமா, நாம் தமிழர் கட்சி லைட் சின்னம் பெற்றுமா அப்படின்னு மூணுல ஒரு ஒரு கருத்து வர வர இங்க பேசி முடிக்கிறாங்க, மறுநாள் ஆட்டோ சின்னத்தை வேற ஆளுக்கு ஒதுக்குறாங்க. இன்னைக்கு பேசி முடிக்கிறாங்க, மறுநாள் அந்த சின்னத்தை வேற ஆளுக்கு ஒதுக்குறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் எங்களை வாட்ச் பண்ணுதா, இங்க இருக்கிற திருட்டு திராவிட கட்சியிலும் ஆரிய கட்சியிலும் வாட்ச் பண்ணி அங்க சொல்றாங்களா அப்படின்னா இந்த செய்தி மக்கள்கிட்டையும் போது எங்ககிட்ட கேட்டாங்க, என்னங்க தினம் ஒரு சின்னம் உங்களுக்கு சொல்றாங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க, இது போட்டி போட்டு மக்கள் பாத்துக்கிற வேண்டியதானே, மக்கள் ஓட்டு போட ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு பேச்சுல இது மிகப்பெரிய கோபத்தை இன்னைக்கு போட்டி போடக்கூடிய இந்த தேசிய திராவிட கட்சிகளுக்கு எதிராக திருப்பி எந்த இடத்துல ஒரு கட்சியா நம்பகத்தன்மையோட இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த வாக்கு வரும்னு நம்புறோம். அதனாலதான் இந்த முறை ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த தேர்தலை எதிர்கொள்றோம்.